வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் கனிமொழியை எதிர்த்து அதிமுக தான் களம் காணும் என முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அமுதசுரபி அன்னதான மையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பிறகு பேசிய அவர், பன்னீர் அரசியலில் அப்புறப்படுத்தப்பட்டதன் விளைவாக ஏமாற்றத்தின் விளிம்பில் வாய்க்கு வந்தவாறு பேசி வருகிறார் என விமர்சித்தார்.
அவர் ஏமாற்றத்தின் விளிம்பில், இன்னும் சொல்ல போனால் அரசியலில் அப்புறப்படுத்தப்பட்டதன் விளைவாக ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரே தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அதை எதிர்க்கின்ற ஆக்கபூர்வமான சக்தியாக செயல்படுகிறது இன்னைக்கு இன்றைக்குள்ள அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். என்று சொன்னால், இன்றைக்கு நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் இன்னும் சொல்லப்போனால் ஓபிஎஸ் அவர்கள் இரண்டு மூன்று நாட்கள் சட்டமன்றத்துக்கே வரவே இல்லை.
மேலும் அதிமுகவிற்கு பதிலடி கொடுக்க ஒரு இயக்கம் தமிழகத்தில் இதுவரை தோன்றவில்லை எனவும், நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் நடிகர் கமலஹாசனின் கட்சி எனவும் சாடினார்.
அதிமுகவுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஒரு இயக்கம் இன்னும் தமிழகத்தில் தோன்றவே இல்லை. இது நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் கமலஹாசனுடைய கட்சி. ஒரு இடத்திற்கு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி சேர்வதற்காக அவர் ஏதோ பேசுகின்றார். அது அவருடைய கருத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இதனை அடுத்து பேசிய அவர், தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் கனிமொழியை எதிர்த்து அதிமுக வெற்றி வேட்பாளர் தான் நிறுத்தப்படுவார் எனவும், கூட்டணிக்கு ஒதுக்க வாய்ப்பில்லை எனவும் தெளிவுபடுத்தினார். மேலும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி ஒரு திருப்பத்தினை ஏற்படுத்தும் எனவும், தமிழகமே திரும்பி பார்க்கும் வகையில் அதிமுக வெற்றி பெறும் எனவும் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்தார்.
நிச்சயமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி வேட்பாளராக தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியிலே நிறுத்தப்படுவார். நிறுத்தப்படுவது மட்டுமில்லாமல் வெற்றி வேட்பாளர்களை வெற்றி பெறுகின்ற வேட்பாளராகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறுவார். நிச்சயமாக தமிழகம் முழுவதும் எதிர்பார்க்கின்ற தொகுதியாக இந்த தொகுதியினுடைய தேர்தல் முடிவு பரபரப்பு ஏற்படுத்தும், திருப்பத்தை ஏற்படுத்தும். வெற்றியை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.